தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்த நடுவண் அரசின் புள்ளி விவரத்தையே தவறு என கூறும் அடிப்படை தெரியாத அறிவிலி எடப்பாடி பழனிசாமி என கடுமையாக கடிந்துரைத்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நடுவண் அரசால் முடியாததை சாதித்து விட்டாரே என்னும் வயிற்றெரிச்சலில் எடப்பாடி பேசி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாண்டு காலம் பின்னோக்கி சென்ற தமிழ்நாட்டை இந்த நான்கு ஆண்டுகள்ல மீட்டெடுத்து வளர்ச்சி பாதையோட உச்சத்துக்கு கொண்டு நாம் சேர்த்திருக்கிறோம். இதை பொறுத்துக் கொள்ள முடியாத மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் அவங்களுடைய நண்பர் யாரு? ஒன்றிய அரசு. இப்ப அவங்க அவங்க நண்பர் தானே. அதான் அவங்களுடைய நண்பரான ஒன்றிய அரசு கொடுத்த புள்ளி விவரத்தையே சரியில்லைன்னு பேசுறாரு. இப்போ அவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், வளர்ச்சியோட அளவீடுங்கிறது பொருளாதார அளவுகோல் தான். இந்த அடிப்படை அறிவுஜீவி தெரியாத, அடிப்படை கூட தெரியாத அறிவுஜீவி மாதிரி இன்னைக்கு அறிக்கையை விட்டுட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னா, இந்திய அளவில் பிரதமர் மோடியால சாதிக்க முடியாததை, மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சாதிக்க முடியாததை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதிச்சிட்டு இருக்கிறானே, இதுதான் அவங்க வைத்தறிச்சலுக்கு காரணம்.